தம்பி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, வண்டியில தலைவர் இருக்கிறாரு. யாரா இருந்தாலும் முறைக்கிறான். முறைச்சதுக்கு தான் அடியை தவிர அவன் என்ன சாதிங்கிறது தெரிஞ்ச அடி இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை உயர்நீதிமன்றத்தோட வளாகத்தில் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அவர்கள் மீது திருமாவளவன் கட்சியை சார்ந்தவர்களும் அந்த குண்டர்களும் அந்த ராஜீவ்காந்தி வழக்கறிஞர் மீது தாக்குதல் நடத்தினாங்க. அந்த காணொலி எல்லாரும் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி அந்த தாக்குதல் நடந்த சம்பவத்தை தொடர்ந்து திருமாவளவன் அவர்கள் பேசிய பேட்டியை நீங்கள் பார்த்தீர்களா? அது என்ன பேசியிருக்காருன்னு பாருங்கள். அதாவது முறைச்சி பார்த்ததுனால தான் நாங்கள் அடித்தோம். அவர் வந்து முறைச்சி பார்த்தாராம். அதாவது ஒரு கட்சிக்காரர், ஒரு கட்சி தலைவர், நான் வண்டியில் போயிட்டு இருக்கும்போது என் முன்னாடி வந்து வண்டியை நிப்பாட்டுறான். அதுக்கப்புறம் என்ன, யார் யாராக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு திமிரா பேசினான். அப்புறம் முறைச்சி பார்த்தான். முறைச்சி பார்த்ததுக்காக தான் அடி, அதுவும் அடிக்கலை, நாலு தட்டு தட்டணும் அப்படின்னு சொல்கிறாப்புல. ஒரு கட்சி தலைவர், இவரை வந்து நீங்கள் சமூக நீதி காவலர் அப்படி இப்படின்லாம் சிலர் சொல்கிறாங்க. ஆனால் இவர் எந்த அளவுக்கு ஒரு ஆணவத்தோட ஒரு பேட்டி கொடுத்துருக்காருன்னு பாருங்க.
ஒரு கட்சி தலைவர் அவர் முன்னால ஒருத்தன் போய் டூ வீலரை நிறுத்துறான், அப்ப அவருடைய பாதுகாப்பு என்னன்னு எவனும் கேள்வி கேட்கல. திருமாவளவன் ஏன் இறங்கி வந்து அதை தடுக்கலங்கிறான். இதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகும்போது ஒருத்தன் டூ வீலர் போய் நின்னான்னா அப்படி கேள்வி எழுப்பாங்களா? ஏன் எடப்பாடி பழனிசாமி இறங்கலன்னு? ஒரு நிமிஷம் கூட இல்லை. ஏன் என்ன நடந்ததுன்னே தெரியல. அப்பாட்டுக்கு வந்தான், நின்னா, அப்படி முறைச்சான். யாரா இருந்தா என்ன, அவங்ககிட்ட முறைச்சதுனால அவங்க அடிச்சாங்க. அவன் யாரு, என்ன சாதி, என்ன மதம் ஒன்றும் தெரியாது. எப்ப ஓரமா நில்லுங்கன்னு போலீஸ் போய் கேட்கறாங்க, அவ்வளவுதான். எஸ்கார்ட் போலீஸ், போலீஸை முறைக்கிறான். மற்றவங்க போய் தம்பி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, வண்டியில தலைவர் இருக்கிறாரு, யாரா இருந்தா முறைக்கிறான். முறைச்சதுக்கு தான் அடியை தவிர அவன் என்ன சாதிங்கிறது தெரிஞ்ச அடி இல்லை. அவ்வளவு திமிராடா உனக்கு, அவ்வளவு ஆணமாட ஆணவமாடா உனக்கு அப்படின்னு அவன் அவன் திமிரா முறைச்சு பார்த்தது தான் அடிச்சாங்க. நாலு தட்டு தட்டினாங்க, ஒன்னும் ஒழுங்கா அடிக்கல, நாலு தட்டு தட்டினாங்க. அவன் உடனே வந்து மயக்கம் போட்டு நெஞ்சு வலிக்குதுன்னு ஒரு நாடகம் ஆடுறான்.
அப்போ இவருக்கு வந்து மனசில் எவ்வளோ ஆணவம் இருக்குது அப்படிங்கிற, இவர்கள் மற்றவர்களை வந்து ஆணவம், அவர்கள் ஆணவ ஜாதி, ஆணவ கொலை பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர்கள் முறைச்சி பார்த்தாலே நாங்கள் அடிப்போம், முறைச்சி பார்த்ததுக்கு தான் அடி அப்படின்னா திருமாவளவன் உள்ள ரோட்டில் உள்ள போஸ்டர்கள் பூரா பாருங்கள், தெருக்கல்ல சாலைகளில் பாருங்கள், எல்லாத்துலேயும் முறைச்சி பார்த்துட்டே தான் இருப்பாப்புல. ம் ம் முறைச்சி பார்த்துட்டு. அப்போ முறைச்சி பார்த்ததுக்கே அடின்னா அப்போ ஊர் பூரா ரோட்டில் முறைச்சி பார்த்துருக்க மாதிரி படம் வரைஞ்சி போட்டிருக்காங்களே உங்கள் தம்பிகள், அப்போ யாருக்கு அடி கொடுக்கணும்? சிந்திச்சு பாருங்கள்.
தொடர்ந்து இதே மற்றவர்கள் செய்திருந்தால் அவர்கள் மீது வழக்கு போட்டிருப்பாங்க. இதே மற்றவர்கள் செய்திருந்தால் அவர்கள் மீது எத்தனை வழக்கு போட்டிருப்பாங்க. அவர்கள் வெளியே வர முடியாத அளவுக்கு வழக்கு போட்டிருப்பாங்க. ஏன் பேசுனா கூட இவர்களை பற்றி நம்ம ஏதாவது ஒன்று பேசிட்டோம் அப்படின்னா பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டுருவாங்க. இவர்கள் இத்தனை பேர் சேர்ந்து ஒருவர் அடிச்சிருக்காங்க. அதுவும் ஒரு ஒரு லாயரு, வழக்கறிஞர், வழக்கு இப்போ சாதாரண ஒருத்தனாக இருந்தால் கூட, ஒரு சாதாரண ஒரு தனி மனிதனாக இருந்தால் கூட அவன் வந்து கேட்பான், ஏ யாருப்பா என்னைய வந்து வண்டியை வந்து இடிச்சது, யார் உள்ள யாராக இருந்தால் என்ன அப்படின்னு கேட்பான். அப்போ வழக்கறிஞராக இருக்கும்போது அவர் வந்து கேட்க மாட்டாரா? ஒரு வழக்கறிஞர் சட்டம் படித்தவர், அவருக்கு தெரியாதா? அப்போ அவர் வந்து கேட்க தான் செய்வார். யாராக இருந்தால் என்ன, சட்டம் எல்லாத்திற்கும் சமம் தானே அப்படின்னு ஒரு லாயர் கேட்க தான் செய்வார். கேட்டால் அப்புறம் நீங்கள் பார் கவுன்சில் உள்ளே புகுந்து அடிப்பீங்களா? சிந்திச்சு பாருங்கள். இவர் மீது எத் இவர்கள் மீதும் அந்த திருமாவளவன் அவர்கள் மீதும் அவர்கள் கூட சேர்ந்த அந்த கூட்டாளிகள் மீதும் எத்தனையோ வழக்கு போட்டிருக்கலாம். அதாவது கொலை முயற்சி வழக்கு போட்டிருக்கலாம், த்ரீ not seven. அவர்களுக்கு எத்தனையோ வழக்கு அந்த இடத்துல போட முடியும். அவர்கள் மீது பைக்கை தள்ளி விட்டு உடச்சிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையெல்லாம் வேடிக்கை பார்த்துருக்காங்க. அங்கே இருக்க காவல்துறை இதுவரைக்கும் வழக்கு போடவே இல்லை, வழக்கு பதியவே இல்லை. அப்போ வழக்கு பதிஞ்சிருக்கு, எத்தனையோ வழக்கு பதிஞ்சால் திருமாவளவன் அவர் கட்சிக்காரர்களும் இன்னைக்கு உள்ளே தான் போகணும். அப்போ அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் அரசாங்கம் வந்து வழக்கே பதியலை. சிந்திச்சு பாருங்கள். இதே வந்து நம்ம பேசினாலே வந்து இவர்கள் வந்து ஜாதி வெறியர்கள், இவர்கள் அப்படி இப்படின்னு நம்ம மேலே வழக்கு போட்டுருவாங்க. இந்த முக்குலத்தோர் சமுதாய தலைவர்கள் ஏதாவது ஒரு மேடையில் பேசிட்டானே தலைவர்கள் அத்தனை பேர் மீதும் வழக்கு. ஆனால் இவர்கள் அடிதடி பண்ணால் கூட இவர்கள் அடிதடி பண்ணால் கூட இவர்கள் மீது எந்த வழக்கும் போடுறதில்ல. அப்போ இங்கே பாருங்கள், யாருக்கு தராசும் சரி சட்டமும் சரி ஒரு சைடாக இருக்குது. அதை இவர்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கிறாங்க. அதை இவர்கள் தரமாக பயன்படுத்திக்கிட்டு இவர்கள் எல்லா அநியாயத்தையும் அட்டூழியத்தையும் நாட்டில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து சிலர் இது தெரியாமல் சிலர் வந்து திருமாவளவன் அவர்கள் கட்சியெலாம் சமூக நீதி, அவர் வந்து மிகப்பெரிய தலைவர் அப்படி இப்படின்னு பேசிட்டு வரீங்க. அவர்கள் சட்டத்தின் ஓட்டைகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு அவர்கள் தங்களை நல்லவர்கள் போல காட்டிக்கிறாங்க. இதே மற்றவர்களாக இருந்தால் யூடியூப்லேயும் மீடியா சேனல்ஸ்லையும் வந்து என்ன பேசியிருப்பாங்க, ஜாதி வெறி கும்பல், ரவுடி கும்பல், கட்சி பேரையோ கட்சி தலைவர் பேர் கூட சொல்கிறதில்ல, இவர் ரவுடி கும்பல் பாருங்கள், ரவுடி தாக்குதல் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமான மியூசிக்லாம் போட்டு வீடியோ போட்டிருப்பாங்க. ஆனால் இதே திருமாவளவன் அவர்களாக இருந்தால் யாருமே பேசுறதில்ல. திருமாவளவன் அதையும் சொல்கிறாரு, ஒவ்வொரு சேனலில் ஒரு ஒரு குறிப்பிட்ட சேனலில் போய் அவங்ககிட்ட போய் வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து போடுறாங்க, இது எதற்கு ஜாதி சமூக மோதலை வந்து தூண்டுறதுக்கு தானே அப்படின்னு. இதே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒவ்வொருத்தன்ட்டையாக போய் பேட்டி எடுத்து பேட்டி எடுத்து போட்டீங்க, அப்படி பரிதாபங்கள் சேனல்ஸுக்கெல்லாம் வந்து வாழ்த்துக்கள் சொன்னீங்க, அதெல்லாம் எதுக்கு சமூக மோதலை அப்போல்லாம் தூண்டலையா, இப்போ தான் தூண்டுதா? சிந்திச்சு பா. இப்போ கமலஹாசன் வேற இவருக்கு ஆதரவு. சிந்தித்து அனைவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இவர்களெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு ஆதரவாக தான் சட்டமும் அரசியலும் இங்கே இருக்கிறது. பிசிஆர் என்பது சரி செய்யப்படாதவரை இங்கே சமூக நீதி என்பது காணல் நீராக தான் இருக்கும். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.